என்ன காலையில் டப்பாவோட எங்கே கிளம்பிட்ட?
பக்கத்து வீட்டுல சாப்பாடு போடுறேன்னாங்க, அதுக்குதான்.
அதுக்கு இவ்வளோ காலையாக போடுவாங்க?
பழைய சோறு போடுறேன்னாங்க.
சரி சரி, சீக்கிரமா காலி ஆகிட்டு போகுது. ம், எங்கே போகிற?
இது செம்பருத்தி கிட்ட.
ஏன்?
தலைக்கு.
தலைக்கியா?
Hair pack.
Hair பேக்கா? செம்பருத்தினா குட்டி குட்டியாக இருக்குது.
தண்ணி பத்தலை போல, அதனால குட்டி குட்டியா தான் இருக்குது.
ஏன் தண்ணி ஊற்ற மாட்டீங்களா?
தண்ணி ஊத்துறோம் தான், வெயில் போகணும்னு தண்ணி பத்தலை.
இப்போ இதை வச்சு என்ன பண்ணுவ?
இதை வச்சு என்ன பண்ணுவேன்? இது கூட இன்னும் செம்பருத்தி இலை, இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்கு.
ம் இன்க்ரீடியன்ட்ஸ்.
ஆமா, ஹைட்டு தான் கொஞ்சம் எட்டலை.
கிளைய உடைக்காமல் பிரித்தா நல்லது.
ஏன் பிரிச்சா என்ன பண்ண?
உள்ளே போய்டு.
ஆ, எறும்புலாம் இருக்கும். ஆ ஆ தீனி நீ வந்து இப்படி வீடியோ வெட்டித்தனமா எடுத்துன்னு இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
வீடியோ நான் வெட்டி எடுக்கலையே,
ஆ,
பப்ளிக் யூஸ் ஆகும்னு எடுக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஹைட்டே எட்ட மாட்டேங்குது. ஹைட் எட்ட மாட்டேங்குது.
என்ன பண்ணுறது?
எட்டி பிரிச்சா கிளை உடஞ்சிரும்.
ம்
என்ன பண்றது? ஐடியா தான்.
அது மேலே ஏறி பிரி. இந்த இந்த கல் மேலே ஏறி பிரி.
கீழே விழுந்துட்டுனா
விழமாட்ட பிரி. நான் பிச்சு தட்டா?
உனக்கே ஹைட் எட்டல.
ஐயோ பிச்சிட்டேன்.
ஒன்னே ஒண்ணு பிரிச்சுக்கப்பா.
மரத்தையே காலி பண்ணுற பொழுது
மரத்தை நான் ஏன் காலி பண்றேன்? மரத்துல இருக்க பூவை தான் காலி பண்ண போறேன்.
மொக்க காமெடி.
எட்டல. நான் வேணா வீடியோ எடுக்கிறேன்.
சரி நான் பிரிக்கிறேன்.
குடு, பிரிச்சு கொடு. ஹைட்ல போதாது.
போதாதா இது? சரிந்தா.
சார் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாரு. உள்ள எறும்புலாம் இருக்கும். அங்க ஒண்ணு இருக்குது பாரு.
அப்போ ஒரு பூவாவது விட்டுடுங்க.
சரி, இங்க மூணு இருக்கே.
இதெல்லாம் வளராது.
குட்டி பூ அப்பெல்லாம் இல்ல, வளரும்
சரி இதுவே இப்போதான் அது
அது, அவ்வளவுதான். ஓகே, மூஞ்செல்லாம் கீரல் கீரலா இருக்கு பாரு. நம்ம செம்பருத்தி வந்து கலெக்ட் பண்ணியாச்சு. ஆனா அந்த ஒரு செம்பருத்தி மட்டும் பிரிக்காதது கொஞ்சம் மனசு கவலையா இருக்கு.
அது ஒன்றாவது மரத்தில் இருக்கட்டும்.
இப்ப இங்க கூட ஒண்ணு இருக்கு.
பிரித்த வரைக்கும் போய் என்ன பண்ணுமோ பண்ணு. ஆமா கிளைய வச்சிடாத போம்மா.
இல்ல, அந்த ஒண்ணு இன்னும் எனக்கு.
ஏய் போதும் போ.
அடுத்தது கத்தாழ
அடுத்து கத்தாழையா? அது எங்க இருக்கு?
கவிதா வீட்டுல.
ஐயோ அதை எடுத்துட்டு போற வீடியோ. கத்தாழை அவங்க வீட்டுல இருக்கும்னு நினச்சின்னு வந்தோம். சாசா குட்டி போடும்போது பிரிச்சு தூக்கி அடிச்சிட்டு இருக்கு. அதனால அவனை வேற இடத்துல இருந்து திருடின்னு வர சொல்லியிருக்கேன்.
கத்தாழையா?
ம்
ம். நெக்ஸ்ட்டு
வேப்பில
வேப்பிலையுமா? அது எங்கே இருக்கு? டடன்.
அது இருக்கு. ஆனா அதுவும் ஹைட் எட்டாது.
போ ட்ரை பண்ணலாம். இது உனக்கு ஹைட்டு நல்லா எட்டும் பொழுது. இதுவும் எட்டலாம், நீளம் இருக்குது வேஸ்ட்டு.
ஆ
பின்ன இவ்வளோ கிட்டே இருக்குதா? எதுக்கு இப்போ வேப்பிலை?
அதுவும் hair பேக்குக்குள்ள தான்.
ம்
இந்த வேப்பிலெல்லாம் போட்டால் அந்த பேனு ஈறு அதெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 போட்டு என்னமோ பண்ண போகிற.
கண்ணில் எதுவும் விழுந்துச்சு.
ம் ம் இன்னும் வேணும்?
போதும்
போதுமா? இவ்வளோ கொஞ்சமா?
போதும், ஒரு தலைக்கு தான்.
கண்ணு என்னாச்சு?
எது விழுந்துச்சு. தூசி விழுந்து வேணாம்.
நான் ஊதி விட்றேன். சரி.
நம்ம செம்பருத்தி பிரிச்சாச்சு, அப்புறம் வேப்பிலையும் பிரிச்சாச்சு.
ம்.
இப்போ வந்து இது பேர் என்னது? எனக்கு வீடியோ.
செம்பருத்தி இலை. ஏன் அதையும் பிரிக்கணுமா என்ன?
செம்பருத்தி இலையும்
இது முன்னாடியே பிரிச்சிருக்கலாமா?
பிரிச்சுக்கலாம், மறந்துட்டேன்.
நல்லா hair pack போடுறப்போ.
இந்த மாதிரி கலாய்க்கிறதுக்கு தானே இப்ப நீ பண்ண. நிறைய பிரிக்கல, கொஞ்சமா தான் பிரிக்கிறேன். போதும்.
பட் நிறைய தான் போடுவாங்க.
போடா.
இப்போ வந்து கத்தாழையை திருடுறதுக்கு இந்த பையனை நாங்கள் அனுப்பி விடுறோம். போயிட்டு வா, வெற்றிகரமா வா.
இல்ல இல்ல, அது எப்படி கையில எடுத்துக்கிட்ட?
வெட்டி எடுத்துன்னு வந்துடுற கையில அங்கிருந்தா வரையா இருக்கிற பெரு ஒன் போதும், பெருசா எடுத்துன்னு வா.
ஆ சொல்லு. அதை மட்டும் பிச்சு போடணுமா?
பிரிச்சிடணும். இது போட மாட்டேன் நான்,
ஏன்?
அலர்ஜி மாதிரி ஏதாச்சும் தலையில வந்துடும். அதனால வந்துட்டாங்க திருட்டு. அங்கே வெளியே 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 வச்சிரு.
போதுமா அது?
ஆ செருப்பு விடுவோமே, அங்கேயே வச்சிடுறா. மஞ்சள் கலர்ல கொத்துது. அது கொஞ்ச நேரம் அந்த கருவேப்பிலை போடுவேன். வெந்தயம் நான் ஊற வைக்கல, அதனால போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்க வெந்தயம் கூட போட்டு நைட்டே ஊற வச்சுட்டு காலையில எடுத்து அது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். குளிர்ச்சி வெயிலுக்குலாம் நல்லது. வேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கத்தாழை வெளியே இருக்கு.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கணும்.
அது ம் இதான் திருடின்னு வந்த கத்தாழை. நான் போட மாட்டேன். அதுக்கப்புறம் இதுல இருந்து ஒரு எல்லோ கலர்ல இருக்கும், அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு போடணும், இல்லைன்னா தலையில அரிக்கும். அப்படியே போட்டா அவ்வளோதான். எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நான் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி அரைக்கலாம். எல்லாத்தையும் காட்டாதம்மா, இது ஊற்றுறது மட்டும் காட்டு. நீங்கள் வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஆனால் நைட்டே ஊற வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஊற வைக்காதனால நான் இது மட்டும் போட்டுக்கிட்டேன். தண்ணியில் எதுவும் மிக்ஸ் பண்ண வேணாம் ஃபஸ்ட் அரைக்கும் போது. இது இப்போ வந்து காட்டு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டா
இது என்ன தக்காளி ஜூஸா?
அவ்வளோதான். இதை அரைச்சி முடிச்சாச்சு. அப்புறம் தலையில் அவ்வளோதான் போட்டுக்க வேண்டியதுதான். ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். ஹேருக்கு வந்து எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதை நம்ம தலையில் தேய்ச்சிக்கலாம். இதுதான் எல்லாத்தையும் போட்டு அரைச்சது, பார்த்துக்கோங்க. இதை அப்ளை பண்ணிட்டு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் ஊற வைக்கணும். ஹாஃப் அன் ஹவர் கழித்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முடி சாஃப்டாக இருக்கும், hair ஃபால் ஆகாது, நல்லாயிருக்கும். ஓகே, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் hair எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு.
கர்மம் கர்மம்,
உன் தலையிலேருந்து பூசி வச்சிருக்கேன். உன் தலையை கொஞ்சம் காட்டு.
என்ன இப்படி நாறுது?
தலையிலயும் நான் பூசி விட்டுட்டேன், பாருங்க எப்படி இருக்குன்னு.
நான் கூட நல்லா இருக்காதான் நினச்சேன். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு இருக்குது. குளிச்சுட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
ரொம்ப வாசனையா இருக்கு போல.
நல்லா தான் இருக்குது.
தின்னு பாரு.
லைட்டாக லைட்டாக ஸ்மெல்லு, அது வந்து அந்த பூவோட ஸ்மெல்லு தான், வேறு ஒன்றும் இல்லை.
பூ ஸ்மெல் இல்லை, வேப்பில ஸ்மெல்லு.
வேப்பிலை பூவு பாப்போம் எப்படி இருக்குங்க. ஆனால் சில்லுன்னு இருக்குது, அது வரைக்கும் பரவாயில்ல. இப்படியே இருக்கலாம் போல குளிக்காமல்.
குளிக்காத, அப்படியே இரு.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஜிங்கிரத தங்கா அவ பந்தய போறா.
A few moments later.
ஏ ஜிங்கிரத தங்கா நான் சிங்கிள் சோரா. ஏ ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா அவ பந்தய போறா. ஏ ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா ஜிங்கிரத தங்கா நான் சிங்கிள் சோரா சோரா ஒக்கு நான் சோரா. கைமா பண்ணி நைசா வச்சு தின்னாலே ஏறா மங்குசா மாறா. பைஜாமா போட்டு பந்தல போட்டு.